தெனாலிராமன் முதன் முதலில் விஜயநகர் பேரரசவைக்கு வந்தபோது தன் மனைவியை கோயிலில் அமரச் செய்துவிட்டு அவர் மன்னர் கிருஷ்ணதேவராயரை சந்திக்க விரும்பினார். அதனால் அவர் அரசவை நோக்கி விரைந்து சென்றார். அவர் சென்று அரண்மனை வாயிலை அடைந்தபோது காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தினர். தெனாலிராமன் கூறினார் காவலர்களிடம், மன்னர் கிருஷ்ணதேவராயர் மிகவும் அன்பானவர், தாராளமான மனம் கொண்டவர் என்று கேள்விப்பட்டதால் மன்னரை சந்திக்க விரும்புவதாக தெனாலிராமன் காவலர்களிடம் கூறினார். தான் வெகு தொலைவிலிருந்து வந்திருப்பதால் அரசர் கிருஷ்ணதேவராயர் தனக்கு பரிசு பொருட்கள் தருவார் என்று கூறினார். அதை கேட்டு பேராசை கொண்ட காவலாளி தெனாலிராமனிடம், அரசரிடம் பெறும் பரிசு நீங்கள் பெறுவீர்கள், எனக்கு என்ன கிடைக்கும் என்று தெனாலிராமனிடம் காவலாளிகள் கேட்டனர். தெனாலிராமன் தனக்கு அரசரிடம் இருந்து கிடைக்கும் பரிசு பொருட்களில் தனக்கு கிடைக்கும் பரிசுகளில் பாதியை தங்களுக்கு தருவதாக தெனாலிராமன் காவலர்களிடம் கூறினார். காவலர்கள் தெனாலிராமனை உள்ளே செல்ல அனுமதித்தார். தெனாலிராமனும் உள்ளே சென்றார். அப்பொழுது மற்றொரு காவலர் அவரை தடுத்து நிறுத்தினார். அவருக்கும் அரசர் தரும் தனக்கு கிடைக்கும் பரிசு பொருட்களில் பாதியை அவருக்கு தருவதாக தெனாலிராமன் கூறினார். அவரும் அவரை உள்ளே அனுமதித்தார். அரசரை காண தெனாலிராமன் ஓடிச் சென்றார். அரசரை பார்த்த சந்தோஷத்தில் அரசரை பக்கத்தில் விரைவாக ஓடிச் சென்றார். அதை பார்த்த அரசர் விஜயநகர் பேரரசர் கிருஷ்ணதேவராயர் மிகவும் கோபமடைந்தார். தன் காவலர்களை அழைத்து அவருக்கு 50 சவுக்கடிகளை தரும்படி கட்டளையிட்டார். காவலர்கள் தெனாலிராமன் கையை பிடித்தபோது தெனாலிராமன் கூறினார் அவர்களிடம், சற்று பொறுங்கள், என்னை உள்ளே அனுமதித்த இரு காவலர்களுடன் நான் இந்த பரிசு பொருட்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்களையும் உள்ளே அழையுங்கள் என்று தெனாலிராமன் கூறினார். உடனே ராஜா கிருஷ்ணதேவராயர் அந்த இரு காவலர்களையும் அழைத்து 50 சவுக்கடிகளை தந்தார். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனுடைய புத்திசாலித்தனத்தைக் கண்டு ஈர்க்கப்பட்டு, நகைச்சுவை உணர்விலும் ஈர்க்கப்பட்டு அவரை தன அரசவையில் விகட கவியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். தெனாலிராமனும் விஜயநகர் பேரரசவையில் விகடகவியாக இருந்தார். இப்படிதான் தெனாலிராமன் விஜயநகர் பேரரசவைக்கு வந்து சேர்ந்தார். நம்மிடம் நகைச்சுவை உணர்வும் புத்திசாலித்தனமும் இருந்தால் அனைவரையும் நம் பக்கம் ஈர்க்க முடியும்.